இனிய காலை வணக்கம் வாணி. உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா? நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம். நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த காலை பொழுதை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி ஆறு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்கின்றார் இயேசு. வாழ்க்கையின் போக்கை மாற்றியமைப்பது அன்பின் அனுபவங்கள். சரியான அன்பு அனுபவம் நல்ல வாழ்க்கையையும் தவறான அன்பு அனுபவம் மோசமான வாழ்க்கையையும் தருவது நம் வாழ்க்கை பாடம். அன்பின் அனுபவம் சில பொறுப்புகளையும் கடமைகளையும் நம்மேல் சுமத்தி விடுகின்றது. இன்றைய நற்செய்தியிலும் என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று மூன்று கேள்விகள். என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்ற பொறுப்பு, ஒப்படைப்பு இவைகள் பேதுருவில் பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையையும் மாற்றிவிடுவதை முன்னுணர்த்துகின்றார் இயேசு. நம் வாழ்விலும் இது போன்ற அன்பின் அனுபவங்கள் மாபெரும் மாற்றங்களை நம்மிலும் நம் வாழ்விலும் அடுத்தவரிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உருவாக்க வல்லது. இயேசு குறையுள்ள மனிதரை தேர்ந்து கொண்டு தம் மக்களை வழிநடத்தும் பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைப்பதை பார்க்கின்றோம். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசுவது மானுட சமுதாயத்திற்கே உரிய ஒன்று. அந்த வகையில் அறிவில் சிறந்த யோவானோடு, நற்செய்தியை அறிவிப்பதில் சிறந்த பவுலோடு தலைமைத்துவம் பெற்ற பேதுரு எந்த விதத்தில் சிறந்தவர் என்ற கேள்வி எழுந்திருக்கும். அச்சூழ்நிலையில் இயேசுவே அந்த தகுதியை பேதுருவுக்கு தரு தருகின்றார் என்பதுதான் நற்செய்தியின் நோக்கம். மும்முறை மறுதளித்த பேதுருவுக்கு அவரது அன்பை உறுதிப்படுத்த இயேசு தந்த வாய்ப்பு இது. வாய்ப்பு என்பது செய்த தவறை திருத்திக் கொண்டு வாழ வழங்கப்படுவது. செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்காக கொடுக்கப்படும் வெகுமதி. அப்படிப்பட்ட கொடையை பெற்றுக்கொண்டது தகுதி என்பதை பெற்றுக்கொண்டவர் வாழ்ந்து காட்ட வேண்டும். பேதுரு உண்மையிலேயே அதை வாழ்ந்து காட்டினார். அவர் தன்னுடைய பலவீனத்தில் இயேசுவை மும்முறை மறுதளித்தாலும் கைவிட்டிருந்தாலும் அவருக்கு அவருக்கே அவருக்காக இரத்தம் சிந்தி தனது வாழ்வை கொடுத்தார். பெற்றுக்கொண்ட மன்னிப்பை மன்னிப்புக்கு ஏற்ப வாழ்வை வாழ்ந்தார். திருச்சபையில் அவருக்கென்று இருக்கக்கூடிய மதிப்பை மாண்பை யாராலும் தடுக்க முடியாது. பலமீ பலவீனமானவர் இயேசுவால் பலப்படுத்தப்பட்டார், தகுதியுள்ளவராக்கப்பட்டார், தலைமையாக நியமிக்கப்பட்டார். தகுதியை தரக்கூடியவர் கடவுள். மன்னிக்க காற்று கொண்டிருப்பவர் மன்னிக்க காத்து கொண்டிருப்பவர். நாம் தவறுகள் பல செய்தாலும் திருந்துவதற்கு பல வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கின்றார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பேதுருவைப் போல் சாட்சிய வாழ்வு வாழ இறைவனை வேண்டுவோம். இறைவா, உம் உம்மை அன்பு செய்து உம் திருமகன் காட்டிய வழியில் நாங்கள் நடந்து கொள்ள நடந்து செல்ல எமக்கு அருள்தாரும் இறைவா என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. நன்றி.